இப்பொழுது நாம் தொண்ணூத்தி நான்காவது ஸ்லோகத்தை பார்ப்போம். விகாய சகதிகி ஜோதிஹி சுருச்சிர் ஹுதபுக் விபுகு ரவிர் விரோச்சன சூரிய சவிதா ரவிலோச்சனஹ. இதான் ஶ்லோகம். விகாய சகதிஹி, விகாய சகதின்னு கதினா போற வழி, விகாய சகதிஹி ஆகாயத்தை வழியாக உடையவர். சாதாரண அர்த்தம் ஆகாயத்தில் உறைபவர். ஆகாயம் என்றது விஷ்ணு பதம் அல்லது ஆதித்யன். பக்தியின் முடிவான நிலையில் ஏறப்பெற்றுபவர்கள் பரமபதம் செல்வதற்கு தாமே உபாயமாக இருப்பவர். இது பராசர பட்டரோட வியாக்கியானம். விகாய சகதிகி, அது பரமபதம் செல்வதற்கு அடியார்களுக்கு தாமே வழியாக இருப்பது விகாய சகதிகி, ஆகாயத்தில் உறைபவர். ஜோதிஷி ஜோதிஹி ஸ்வயமாகவே பிரகாசிப்பவர். நாராயண பரோ ஜோதிஹி அப்படின்னு நாராயண சூக்தத்துல வர இந்த சப்தத்தை நினைவு கூறலாம். ஜோதிஹி ஸ்வயம் பிரகாசி. அது சுச்சிஹி தாபமான இச்சை உடையவர் அல்லது அழகாக பிரகாசிப்பவர். சுச்சிஹி அழகாக இருப்பது, பார்ப்பதற்கு மங்களகரமாக இருப்பது. இந்த இடத்துல இருக்க அழகாய் பிரகாசிப்பவர். ஹுதா புக், ஹுத புக், புக் என்றால் அனுபவித்தல். உதனா யாகங்களில் அபிஷாக இடப்படுவதையெல்லாம் அனுபவிப்பவர் அப்படின்னு தெரிஞ்சா போறோம். இதுல பெரியவா அர்த்தம் என்ன பண்ணியிருக்கா, ஆகுதியில் அளிக்கப்பட்டதை புசிப்பவர். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா யஜ்யங்களில் உண்பவனும் பலனை அளிக்கும் ஆண்டவனும் நானே அப்படின்னு கிருஷ்ணன் கீதையில சொல்றார். இதெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம். குதபுக் ஆகுதியாக இடப்படும், யஜ்யங்களில் இடப்படும் இடப்படுபவைகளை புஜிப்பவராக இருப்பவர் ஹுதபுக். விபுகு பலவிதமாக எங்கும் இருப்பவர் விபுகு. ரவிஹி சரியான சரியா எல்லாருக்கும் தெரியும், சூரியன்னு சொல்லலாம். ரவி சூரியனாக இருப்பவர். விரோச்சனஹா பலவிதமாக பிரகாசிப்பவர் விரோச்சனஹா. திருப்பி சூர்யா, இந்த இடத்துல சூர்யா அர்த்தம் எல்லாவற்றையும் உண்டாக்குகிறவர் அல்லது ஐஸ்வர்யத்தை அளிப்பவர்.
இந்த இடத்துல ஒரு ஆதிசங்கரோட அர்த்தம் இருக்கு. சுதேகே சுபதேர்வா சூரிய சப்தோ நிபாத்தியதே. அதாவது எல்லாவற்றையும் உருவாக்குவதும் அல்லது ஐஸ்வ ஐஸ்வர்யத்தை அளிப்பதுமாக இருக்கிற பண்புடைய சூரியன் என்று புரிஞ்சுக்கலாம். சவிதா, சவிதா என்ன? உலகங்களை பிறக்கச் செய்பவர். என்ன புரிஞ்சுவோம்? சவிதாங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா is the sustainer, everything is created. எல்லாம் அவர்கள் ஒரு சிஸ்டத்துல ஓடிண்டே இருக்கணும். இதற்கான எல்லா ரிசோர்ஸ் எல்லா ரிசோர்ஸத்தையும் ரிசோர்சஸையும் சக்திகளையும் அளித்து கொண்டே இருப்பவர் தான் சவிதா. அதைத்தான் இங்க சொல்றதா வச்சுக்கலாம். சவிதா இந்த இடத்துல உலகத்தை பிறக்கச் செய்பவர் அப்படின்னு எழுதியிருக்கான். இந்த இடத்துல ஒரு எழுதியிருக்கு, சூரியனால் மழையையும் அதனால் பயிர் முதலானவற்றையும் உண்டாக்குகிறவர் அப்படின்னு பராசரப்பட்டர் அர்த்தம் பண்ணியிருக்கார். அல்டிமேட் எய்ம் என்னன்னா உயிரினங்கள் உயிரினங்களை போஷிப்பது, உயிரினங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவதற்கான எல்லா வசதிகளையும் ஏற்பாடு செய்வது. இந்த காரியத்தை செய்பவர் தான் சவிதா. சவிதா தான் காயத்ரி மந்திரத்துல சவிதா தேவதா. அப்படிப்பட்ட சஸ்டைனிங் சுவாமியை தான் நம்ம காயத்ரி ஜபத்துல சொல்றோங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சவிதா ரவிலோச்சனா, சூரியனை கண்ணாக கொண்டவர், சூரியனை கண்ணாக கொண்டவர். இது எல்லா விஷயத்தையும் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இதுதான் தொண்ணூத்தி நாலாவது ஶ்லோகம். விகாய சகதிகி ஜோதிஹி சுருச்சிர் உதபு விபுகு ரவிர்விரோச்சன சூரிய சவிதா ரவிலோச்சனா. ஓம் நமோ நாராயணாய.